தப்பி தவறி வார்த்தையை விட்ட மம்தா! கும்பமேளா பற்றி உண்மை தெரியுமா உனக்கு? களத்தில் இறங்கி வெளுத்தெடுத்த வெங்கையா நாயுடு. நூற்று நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு ஒருமுறை வரும் மகா கும்பமேளா உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கமத்தில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நாள்தோறும் கோடிக்கணக்கான பக்தர்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வருகின்றனர். கோடிக்கணக்கில் வருகை புரியும் பக்தர்களுக்கு உத்தரப்பிரதேச மாநில அரசு சிறப்பான வசதிகளை செய்து தருகிறது. இருந்த போதிலும் சில அசம்பாவித சம்பவங்கள் நிகழ்ந்துவிட்டது. அதற்கு துரிதமான நடவடிக்கையை தற்போது வரை உத்தரப்பிரதேச மாநில அரசு எடுத்து வருகிறது. இந்த நிலையில் உத்தரப்பிரதேச அரசின் நடவடிக்கைகள் குறித்து மேற்கு வங்க முதல்வர் MamataBanerjee கடுமையான விமர்சனத்தை பதிவு செய்திருந்தார். அவர் கூறுகையில், இது மரண கும்பமேளா. நான் மகா கும்பமேளாவை மதிக்கிறேன், புனித கங்கை அன்னையை மதிக்கிறேன். ஆனால் இந்த கும்பமேளாவில் எந்த திட்டமிடலும் இல்லை. பணக்காரர்கள், விஐபிக்கள் ஒரு லட்சம் ரூபாய் கூடாரங்கள் கிடைப்பதற்கு வசதிகள் இருக்கின்றன. ஆனால் ஏழைகளுக்கு கும்பமேளாவில் எந்த வசதிகளும் செய்யப்படவில்லை. கும்பமேளாவில் கூட்ட நெரிசல் ஏற்படுவது சாதாரணமானதுதான். ஆனால் உரிய ஏற்பாடுகளை செய்து தருவது முக்கியமானது. நீங்கள் என்ன ஏற்பாடு செய்தீர்கள்? சரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்க வேண்டும். கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு பின்பு கும்பமேளாவுக்கு எத்தனை கமிஷன்கள் அனுப்பப்பட்டன என்று விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் மம்தாவின் கருத்துக்கு பதிலடியாக முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு உத்தரப்பிரதேச அரசை பாராட்டி பேசியிருக்கிறார். அவர் பேசுகையில், புராண ரீதியாக பார்த்தால் இது நூற்று நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை வருகின்ற மகா கும்பமேளா. அதனால் இயல்பாகவே இதில் கூட்டம் அதிகமாக இருக்கும். மக்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வருகின்றனர். அதனால்தான் ஒழுக்கத்தை அவர்களாகவே கடைபிடிக்கிறார்கள். அதோடு மக்கள் வந்து செல்வதற்கு ஏதுவாக தங்கும் வசதி, குளியல், சுகாதாரம் என பல்வேறு ஏற்பாடுகளை உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் YogiAdityanath தலைமையிலான அரசு சிறப்பாக மேற்கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு சார்ந்த பணியில் ஈடுபட்டுள்ள காவல்துறையினர், அரசு அதிகாரிகள் என அனைவருக்கும் எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மகா கும்பமேளாவுக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக மேற்கொண்ட மாநில அரசு நிர்வாகத்தை பாராட்டுகிறேன். இங்கு குழுமியிருக்கும் கூட்டங்கள் மகத்தானது. உலக அளவில் இது மக்களின் மிகப்பெரிய சங்கமமாகும். மக்கள் தாங்களாகவே ஒழுக்கத்தை கடைபிடிக்கின்றனர் என்று கூறினார். உடனே அப்பொழுது மம்தாவின் கருத்து குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர், அந்த கருத்தின் தன்மை அரசியல் சார்ந்து இருக்கிறது. இது அரசியல் பேசுவதற்கான நேரம் அல்ல. இந்த புனித நிகழ்வில் அனைவரும் கலந்து கொண்டு மனித நேயம் மற்றும் தேசத்தின் நலனுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என அவர் கூறினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.